Hi friends, welcome back to our channel Manakolam. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபின்னு தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஆர்வமாக இருக்கா? இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி தோசை, அதுக்கு காம்பினேஷனுக்கு மாங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை கேட்ட உடனே இது எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வமாக இருக்குல்ல? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ரெண்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசி தோசைக்கு ஊற போட்டுடலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் புழுங்கரிசி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒரு தடவை அலசி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இதில் 1 டம்ளர் ஜவ்வரிசி சேர்ப்போம். தோசையோட மெயின் இன்க்ரீடியண்ட். அரை டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். இதையும் ஒரு தடவை நம்ம அலசி எடுத்துப்போம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஜவ்வரிசி எல்லாமே நல்லா பெருசாகி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கிரைண்டரில் அரைச்சிடலாம். இதை கிரைண்டர் ஆன் பண்ணிடுவோம். ஊறின அரிசி, ஜவ்வரிசி, உளுத்தம்பருப்பு அது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துருங்க. கிரைண்டரில் அரைச்சாதான் அதோட கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக வரும். மிக்சி ஜாரில் அரைக்கிறதோட கிரைண்டர்லேயே நீங்கள் அரைங்க. எல்லாத்தையும் சேர்த்துடலாம் உள்ளே. இது வந்து நல்லா அரைஞ்சி ரெடியாகணும். நடுவில் கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கோங்க. நல்லா ஜவ்வரிசி எல்லாமே நல்லா அரைஞ்சி மாவு வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி வரணும். ரெடியாகட்டும். இப்போ பாருங்கள், எல்லாமே அரைஞ்செடுத்து நான் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ நல்லா அரைஞ்சி பாருங்கள், நான் சொன்ன மாதிரி வெண்ணெய் மாதிரி வந்திருக்கு மாவு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வலிச்சிடலாமா? எடுத்துருவோம். எல்லா மாவையும் எடுத்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவு எல்லாத்தையும் நம்ம பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 1 மணிக்கிட்ட நாங்கள் மத்தியானம் அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம நைட்டு வாத்தா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நைட்டாக எடுத்து தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நைட்டு டிஃபனுக்கு நாங்கள் இப்போ இதை பண்ண போகிறோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா தோசை பதத்துக்கு மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. தோசை கல்லில் ஆல்ரெடி கொஞ்சம் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம தோசை வாக்க ஆரம்பிச்சிடலாம். ரவா தோசைக்கு வாக்குற மாதிரி நல்லா மாவை சுற்றி சுற்றி கல் ஃபுல்லாக விட்டு நல்லா இப்படி வாத்துக்கோங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த தோசையோட டேஸ்ட்டு நிஜமாகவே உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பக்கம் ரெடியாகட்டும். பாருங்கள், நல்லா ரெடியாகி சூப்பராக திருப்பி போட வருது. ரெண்டு பக்கமும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசையை எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க சர்வ் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் வாத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஜவ்வரிசி தோசை ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம மாங்காய் சட்னி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீடியம் சைஸ் மாங்காயில் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி அளவுக்கு தேங்காய் பீசஸை சேர்த்துடலாம். 4 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். சட்னிக்கு நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கோம், சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி சட்னியை சர்விங் பவுலில் நம்ம மாற்றிட்டோம். இப்போ அதில் நம்ம தாளித்தது எல்லாத்தையும் கொட்டிடலாம். அவ்வளோதான், நல்ல சுவையான மாங்காய் சட்னி ரெடி ஆகிடுது. சுட சுட 2 தோசையை வாத்து தொட்டுக்க வந்து இந்த மாங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். கடைசி வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி தோசையில் ஒரு பீஸை பிச்சு அழகாக அதை அப்படியே மாங்காய் சட்னியில் டிப் பண்ணி எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆஹா, வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மணக்கோலம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Take care. Bye.